அடுத்ததாக நாம் சிறுநீரகங்களை எப்போது பரிசோதனை செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். நாம் அனைவரும் சிறுநீரகங்களை பரிசோதனை பொதுவாக செய்ய தேவையில்லை. ஆனால் ஆனால் சிலருக்கு இந்த சிறுநீரக நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். குறிப்பாக நீரிழிவு நோய் உள்ளவர்கள், உயர்குருதி அமுக்கம் உள்ளவர்கள் போன்றவர்கள் குறைந்தது ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது பரிசோதனை செய்து சிறுநீரகங்களை பார்க்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது சிறுநீரக நோய் இருந்தால், குறிப்பாக பொலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் அல்லது நீர்க்கட்டிகள் அதிகமாக சிறுநீரகங்களில் காணப்படுகின்ற வியாதி இருந்தால் நிச்சயமாக நாம் சிறுநீரகங்களை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். மேலும் அறுபது வயதை தாண்டியவர்கள் அல்லது எமக்கு மீண்டும் மீண்டும் சிறுநீரகங்களில் கல் அல்லது மீண்டும் மீண்டும் சிறுநீரகங்களில் தொற்று ஏற்பட்டால் நிச்சயமாக சிறுநீரகங்களை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். மேலும் அதிகளவான நோவு மாத்திரைகள், அதாவது பெயின் கில்லர்ஸ், குறிப்பாக என்எஸ்ஏஐடிஸ், அதாவது டைக்ளோஃபெனாக், ப்ரூஃபன், செலகொக்சிப், எட்டோரிகொக்சிப் போன்ற மாத்திரைகளை நீங்கள் பாவித்தால், நீண்ட காலத்துக்கு பாவித்தால் நிச்சயமாக உங்கள் சிறுநீரகங்களை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இவ்வாறான குழுவில் நீங்கள் இருப்பீர்களானால், இவ்வாறான ஆபத்து அதிகமாக உள்ள குழுவில் நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் உங்கள் சிறுநீரகங்களை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும்.